அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின் ஜீவான் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சூரத்துல் கலம் பார்த்துட்ருக்கோம். 22 வசனங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வகுப்பில் அடுத்த 2 வசனங்கள் வாங்க பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா கலமினுடைய 23வது வசனம். ஃபன்தலகு வஹும் யதகாஃபதூன். ஃபன் நூன் சுக்கூனுக்கு அப்புறமா லெட்டர் தா இருக்குது. இஹ்ஃபாவுடைய சட்டம் நூனை பாதியாக மறைச்சி குன்னா செஞ்சு ஓதணும். கூல வாவு மத்தா 2 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். வஹும் மீம் சுக்கூனுக்கு அப்புறமா யா இதுஹார் ஷஃபவி உள்ளது உள்ள மாதிரி ஓதணும், குன்னா செய்யக்கூடாது. ஹா வல்லின எழுத்து, அதற்கான உச்சரிப்பு கொடுக்கணும். கூடவே அலிஃப் சகீரா 2 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். வசனத்துடைய முடிவில் நூன் ஃபத்தா பிச்சு வந்திருக்கு. ஸோ நம்ம நூன் சுக்கூனாக ஓதணும். முந்தைய எழுத்தில் வாவு மத்தா இடம் வச்சிருக்கு. மதுல் ஆரித் 2 or 4 or 6 counts கொடுத்து ஓதணும். 24வது வசனம் ஃப்ரம் சூரா கலம். அல்லா யதுகுலன்னஹல் யௌம அலைக்கும் மிஸ்கீன். நூன் சுக்கூனுக்கு அப்புறமா லாம் வந்திருக்கு. இதுதான் பிலா குன்னா, இணைக்கணும், ஆனால் குன்னா செய்யக்கூடாது. எது தால் சுக்கூன் கல்கலத்து சுகுரா இடையில வந்திருக்கிறனால சிறிதாக அசைச்சா போதும். ஹா வல்லின எழுத்து தொம்மால வந்திருக்கு, அதற்கான உச்சரிப்பை சரிவர கொடுக்கணும். நூன் முஷததா குன்னா செஞ்சு ஓதணும். ஹால மத்தா இருக்குது. மத்தை தொடர்ந்து சுக்கூன் அல்லது ஷத்தா வந்துச்சுன்னா நம்ம மத்தை கன்சிடர் பண்ணக்கூடாது. அதனால தான் ஹல்னு சொல்கிறோம். சரியா? யௌம அலைக்கும் மீம் சுக்கூனுக்கு அப்புறமா மீம். இது என்ன? இதுகாம் ஷஃபவி இணைச்சு குன்னா செஞ்சு ஓதணும். சீனில் சுக்கூன் இருக்கு, அம்சுரை சட்டம் காய்ச்சி வெளிப்படுத்தணும். வசனத்தை முடியல நூன் தொம்மத்தைன்னு வந்திருக்கு. ஸோ நூன் சுக்கூன் ஆகிடும். முந்தைய இதில் யா மத்தா வந்திருக்கு. இதுவும் மதுல் ஆரித் தான். 2 or 4 or 6 counts. So முதல் வசனங்களில் மதுல் ஆரித் வரும்போது எப்படி எந்த கவுண்டிங் கொடுத்து ஓதுறோமோ அதையே ஃபாலோ பண்ணிக்கணும். அல்ஹம்துலில்லாஹ். ரெண்டாயிரம் ரிப்பீட் பண்ணிடலாமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். فانطلقوا وهم يتخافتون ألا يدخلنها اليوم عليكم مسكين. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த 2 வசனங்கள் இன்ஷா அல்லாஹ் நாளை வகுப்பில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.